ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்வதற்கு என்னென்ன தடைகளை எல்லாம் நம்ம தாண்டி வர வேண்டும் என்று பார்க்கும் பொழுது, மற்றும் ஒரு ஆச்சரியமான காரியம், இயேசு இந்த உலகத்தில் பிறக்க வேண்டும். அது முன் அறிவிக்கப்பட்ட ஒரு காரியம். அந்த காலம் நிறைவேறி வருகிறது. கன்னியின் வயிற்றிலே அவர் உருவாகிவிட்டார். பிரசவ காலம் நேரிடுகிறது. யோசேப்புக்கும் தேவதூதனால் ஆண்டவருடைய பிறப்பை குறித்ததான செய்திகள் அறிவிக்கப்படுகிறது. அப்போ கடவுள் இந்த உலகத்தில் பிறக்க வேண்டும் என்ற நேரம் வரும் பொழுது இயல்பாகவே உலக வரலாற்றிலே சில நிகழ்வுகள் நடக்கிறது. முதல் குடிமதிப்பு சென்சஸ், உலகத்தின் முதல் சென்சஸ் அகஸ்டஸ் சீசர் காலத்தில் ஆரம்பிக்க, அதைத்தான் வேதாகமத்தில் அகஸ்து ராயன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாம் குடிமதிப்பு, அவரவர் அவர்களுடைய ஊருக்கு போகணும். ஒரு கஷ்டமான காரியம் பாருங்கள். பிரசவ நேரத்தில் நிறைமாத கர்ப்பிணியாக இருந்த மரியாளை அழைத்து கொண்டு தங்களுடைய சொந்த ஊராகிய பெத்லகேமுக்கு அவர்கள் போகிறார்கள். அவர் பெத்லகேமிலே பிறப்பார் என்கிற தீர்க்க தரிசனம் நிறைவேறணும். நிறைய காரியங்கள் உலக பிரகாரமாக அது நமக்கு விரோதமாய் நடப்பது போல தெரியும். ஆசீர்வாதமான காரியம் இயேசுநாதர் பிறக்க வேண்டும், அது கடவுளுடைய காரியம். கடவுளுடைய காரியம் நடப்பதற்கு ஏன் இந்த உலகத்தில் இப்படிலாம் சட்டங்கள் வருது? நிறைய நேரங்களில் நம்முடைய ஆசீர்வாதங்களுக்கு விரோதமாகவே சட்டங்கள் வரும். நாம் சரி ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும் இந்த வருஷமாவது நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்னு நினைக்கும் பொழுது ஒரு புது சட்டம் வரும். நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. பெத்லகேமுக்கு போகிறாங்க. சரி, அங்கேயாவது சொந்த வீடு இல்லை, ஒரு சத்திரத்தில் தங்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சத்திரத்தில் இடம் கேட்டால் சத்திரம் நிரம்பி வழியுது. சத்திரக்காரன் சொல்கிறாரு, எனக்கு இடம் இல்லை, பக்கத்தில் மாட்டுத் தொழுவம் இருக்குது, அங்கே வேணால் போய் இருங்கன்னு சொல்கிறார். அப்போ கிறிஸ்து பிறப்பதற்கு அல்லது ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை இந்த உலகம் பெற்றுக்கொள்வதற்கு எத்தனை தடைகள் பாருங்கள். ஆனால் இது நடுவிலே ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். ஆண்டவர் செய்வேன் என்று ஒரு காரியத்தை சொல்லிவிட்டு, ஆண்டவர் உங்களுக்கு தருவேன் என்று ஒரு ஆசீர்வாதத்தை சொல்லிவிட்டார், கட்டாயம் அவர் அதை செய்வார். சூழ்நிலைகள் பாதகமாய் இருந்தாலும் கவலைப்படாதீர்கள். ஆண்டவரே, இந்த 24வது வருடம் முழுவதும் எனக்கு சூழ்நிலைகள் பாதகமாய்த்தானே இருந்திருக்கிறது என்று ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இந்த வருடத்திலே ஆண்டவர் சொன்ன காரியங்கள், இந்த கிறிஸ்துமஸ் காலங்களிலே கட்டாயம் உங்களுக்கு நிறைவேறும். சூழ்நிலை பாதகமாக இருந்தால் என்ன? ஆண்டவரிடத்தில் ஜெபம் பண்ணுவோமா? ஆண்டவரே உமக்கு நன்றி அப்பா. சூழ்நிலைகள் பாதகமாக இருந்தாலும் மாட்டு தொழுவத்தை தெரிந்தெடுத்து ஆண்டவரே நீர் அங்கே பிறந்தீரப்பா. எந்த சூழ்நிலைகள் எங்களுக்கு விரோதமாக இருந்தாலும் எங்களை ஆசீர்வதிக்கிற ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை ஒருவராலும் தடை செய்ய முடியாது என்று அறிந்திருக்கிறோம். இந்த வருடம் முழுவதும் காத்திருந்த ஆசீர்வாதங்கள் இந்த மாதத்திலாவது எங்களுக்கு கிடைக்க எங்களை விசுவாசத்திலும் கீழ்ப்படிதலிலும் உறுதிப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆம்.